பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணம், அவரது உடலை எங்கு அடக்கம் செய்வது என்பது தொடர்பான வழக்கு விவரங்கள், அவரது படுகொலை சம்பந்தமாக தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உடலுக்கு உத்தரப்பிரதேச முன்னாள் முதலமைச்சர் மாயாவதி உள்ளிட்ட பல இந்தியாவினுடைய அரசியல் தலைவர்கள், நடிகர்கள் உள்ளிட்ட பலரும் அவர்கள் அஞ்சலி செலுத்தினாங்க. இதற்கு பிறகு தொடர்ந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் அவரது உடல் வைக்கப்பட்டிருந்தது. அவரது உடலை வந்து எங்கு அடக்கம் செய்வது அப்படிங்கிறது சம்பந்தமாக அவர்களது குடும்பத்தினர் சில விருப்பங்களை தெரிவிச்சிருந்தாங்க. பெரம்பூரில் இருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அலுவலகத்துல தான் அவருடைய உடலை அடக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க விருப்பத்தை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இதற்கு சென்னை மாநகராட்சி அனுமதி வழங்கலை. இதன் காரணமாக அவர்கள் நீதிமன்றத்தில் விஷயத்தை கொண்டு போனாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது வந்து ஒரு வழக்காக விசாரிக்கப்பட்டது. முதல்ல வந்து ஒரு நீதிபதியை நியமிச்சாங்க. வேறொரு நீதிபதியை மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் சொன்னாங்க. அதனை தொடர்ந்து வேறொரு நீதிபதி அந்த வழக்கை வந்து விசாரிச்சாங்க. இந்த வழக்கு விசாரணை விவரங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 9, 9:30 மணி அளவில் தொடங்கினது. மதியம் வரைக்கும் தொடர்ந்து பல அமர்வுகளாக அது வந்து நடந்தது. அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி வந்து ஏன் வந்து அனுமதி மறுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க சொன்ன காரணம் வந்து அது வந்து ஒரு குடியிருப்பு பகுதியாக இருக்கின்றது. நாளைக்கு வந்து பிற்காலத்தில் வந்து அந்த பகுதிக்கு வந்து நிறைய பேர் மக்கள் வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து அந்த பகுதியை சேர்ந்த மக்களுக்கு வந்து இடையூறாக இருக்கும். அஞ்சலி செலுத்துவதற்காகவோ நினைவு நாளுக்கோ பிறந்த நாளுக்கோ கட்சி தொண்டர்கள் வந்து அங்கே கூடனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து அப்பகுதியை சேர்ந்த மக்களுக்கு வந்து இடையூறாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சென்னை மாநகராட்சி சார்பில் அரசு வழக்கறிஞர் வந்து முன்வைத்தார். ஆனால் அதே நேரம் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு போதுமான இடவசதி கொண்ட இடம் தான், நாங்கள் சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறது போதுமான அளவுக்கு இடவசதி கொண்ட இடம் தான், 4 புறங்கள்லையுமே வந்து சாலைகள் தான் இருக்குது, கிட்டத்தட்ட 7500 ஸ்கொயர் ஃபீட் இடம் வந்து அங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க சொன்னாங்க. அதே நேரம் வந்து அரசு தரப்பு என்னன்னா, அவங்க வந்து ஒரு வெறும் 16 அடி சாலை தான் இருக்குது அந்த இடத்துக்கு போகிறதுக்கு, அது வந்து பிற்காலத்தில் வந்து மிகப்பெரிய இடையூறாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போது ஆம்ஸ்ட்ராங் தரப்பு வந்து என்ன சொன்னாங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் மட்டும் அவருடைய கல்யாண திருமண மண்டபத்தில் வந்து அவர் வந்து அடக்கம் செய்யப்பட்டார், அதற்கு மாநகராட்சி அனுமதி வழங்கியது. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து எங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது அதற்கு அரசு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, பெரிய சாலைகள் வந்து இருந்தால் நாங்கள் வந்து அனுமதி கொடுப்போம், அந்த அடக்கத்தலத்தில் வந்து ஒரு பெரிய இடம் வந்து வேணும், அடக்கத்தலத்திற்கு ஒரு பெரிய இடம் வேணும், அங்கு போய் வருவதற்கு வந்து ஒரு விசாலமான சாலைகள்லாம் வேணும், அப்படி இருந்தால் தான் நாங்கள் வந்து அனுமதி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் சொன்ன அந்த இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு இடத்தை வந்து அரசு சார்பாக அவங்க வந்து முன்மொழிஞ்சாங்க, இந்த இடத்துல நீங்கள் அடக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 200 சதுரடி இடத்தை வந்து அரசு சார்பாக நாங்கள் வழங்குறோம், அந்த அடக்கம் செய்வதற்கு நாங்கள் வழங்குறோம் அப்படின்னு சொல்லி அரசு வழக்கறிஞர் வந்து சொன்னாங்க.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் வந்து தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் தரப்பினர் வந்து அந்த இடத்துல தான், அதாவது பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தை தான் அவருடைய உடலை அடக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த பெரம்பூர் தொகுதியில் அவர் வந்து வாழ்ந்த ஒரு இடம் அது. அதே போல் வந்து அவருடைய ஆதரவாளர்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். கட்சி அலுவலகம் அப்படின்னு சொல்லும்போது அடிக்கடி வந்து அங்கே மக்கள் போக்குவரத்து அப்படிங்கிறது வந்து இருக்கும். அது வந்து தொடர்ந்து வந்து அது வந்து மக்களுடைய கண் பார்வையில் படக்கூடிய ஒரு இடமாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த இடத்த வந்து தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆதரவாளர்கள் தொடர்ந்து அந்த இடத்த வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனாலும் கூட அரசு தரப்பு என்பது தொடர்ந்து அந்த இடத்துல வந்து அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறதுல அவங்க வந்து உறுதியாக இருந்ததுனால அதற்கு பிறகு ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உறவினருக்கு சொந்தமான பொத்தூர் அப்படிங்கிற இடத்துல அவர் உறவினருக்கு சொந்தமான ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து அடக்கம் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்துல அடக்கம் செய்வதற்கு அரசு வந்து உரிய அனுமதியும் வந்து வழங்கினாங்க. அதே போல் அந்த பெரம்பூரில் கூடிய பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தில் அரசாங்கத்தினுடைய அனுமதியை பெற்று அங்கே வந்து மணிமண்டபமோ அல்லது மருத்துவமனையோ கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நீதிபதி வந்து தன்னுடைய தீர்ப்பில் அவங்க வந்து சுட்டி காட்டினாங்க. அதோடு வந்து அவருடைய இறுதி ஊர்வலம் அப்படிங்கிறது நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அவருடைய இந்த படுகொலை சம்பந்தமான சில முக்கியமான தகவல்கள் வெளியாகி இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல வந்து 3 பேர் கொண்ட ஒரு குழு வந்து அங்கே வந்திருக்கிறாங்க. அவங்க தான் வந்து உணவு டெலிவரி செய்யக்கூடிய ஊழியர்கள் மாதிரி அந்த சீருடையை அணிந்து அவர்கள் அணியக்கூடிய அந்த பேக்கை வந்து போட்டுட்டு தான் அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து ஆம்ஸ்ட்ராங் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து வந்து அந்த இடத்த ஃபுல்லாக நோட்டம் விட்டுருக்குறாங்க. இதற்கு முன்பு ஆம்ஸ்ட்ராங் வந்து அங்கே எப்பெல்லாம் வருவார், அவர் கூட யார் வருவா அப்படிங்கிறத அதை நோட்டமிடுவதற்காக குற்றவாளியில் கைது செய்யப்பட்ட திருமலை என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்து ஆட்டோ ஓட்டுநராக அந்த பகுதியில் வந்து அடிக்கடி அந்த நோட்டமிட்டு இந்த விஷயங்கள்லாம் வந்து சேகரிச்சிருக்காரு, தகவல்லாம். அந்த திட்டத்தை எப்படி அரங்கேற்றுவது அப்படிங்கிறத திட்டத்துக்கு வந்து அவர் தான் வந்து முக்கியமான தகவல்களை கொடுத்ததாக செய்தியாகி இருக்கு. இந்த நிலையில தான் அந்த 3 பேர் வந்து முன்கூட்டி அங்கே வந்து அங்கே ஆம்ஸ்ட்ராங் வந்துட்டாரு அப்படிங்கிறத அவங்க உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு இன்னொரு 3 பேர் வந்திருக்கிறாங்க. அவர்களில் ஒருவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கிட்ட போய் அண்ணா அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிடும்போது அவர் வந்து திரும்பும்போது பின்னால் இருந்து ஒரு நபரும் அதே போல் இன்னொரு நபர் வந்து கணுக்காலையும் வந்து வெட்டினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து ஒரு உடல் வலிமை படைத்தவர், அவர் வந்து அந்த இடத்துல வந்து கவுண்டர் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க வந்து கணுக்காலை வந்து வெட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த நிலையில தான் வந்து அவரை வெட்டும்போது அவருடைய ஆதரவாளர்கள், குறிப்பாக அவருடைய சகோதரர் வந்து அங்கே வந்து ஓடி வந்திருக்கிறார் காப்பாற்றுவதற்காக. அவருடைய சகோதரர் வீரமணி என்பவர் அங்கே வந்து ஓடி வந்திருக்கார். அதே போல் அவருடைய ஆட்டோ டிரைவர் அப்துல் கனி என்பவர் அங்கே வந்து இன்னொரு என்பவரும் வந்து காப்பாற்றுவதற்காக வந்திருக்கிறாங்க. அப்போ மீதம் இருந்த அந்த 3 நபர்கள் ஆயுதத்தோடு இருந்தவங்க இந்த 3 பேரையும் வந்து வெட்டி அவர்கள் வந்து அங்கு கட்டிடம் கட்டுவதற்காக இருந்த அந்த குழியில வந்து இவர்களை தள்ளி விட்டுருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அந்த நிலையில தான் வந்து அந்த மீதம் உள்ள அந்த 3 பேர் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து அவரது உடல் வந்து அந்த இயக்கத்தை நிறுத்தும் வரை தொடர்ந்து அவங்க வெட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறது என்று சொல்லப்படுது. அதற்கு பிறகு அவர்கள் 6 பேருமே அங்கிருந்து வந்து தப்பி ஓடி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிய வருது. இதுல வந்து விசாரணையில ஒரு முக்கியமான விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து லைசன்ஸ் பெற்ற பிஸ்டல் வந்து வச்சிருக்கிறாரு. கடந்த தேர்தலின் போது கூட அந்த பிஸ்டலை வந்து அவர் காவல்துறையிட ஒப்படைச்சிருக்கிறாரு. திரும்ப வந்து ஜூன் மாதத்துல அவங்க அந்த தேர்தலுக்கு பிறகு அந்த பிஸ்டலை வந்து அவங்க திருப்பி கொடுத்துருக்குறாங்க ஜூன் 13ஆம் தேதி. எனவே அவர்கிட்ட வந்து பிஸ்டல் இருக்கு அப்படிங்கிற விஷயமும் வந்து அந்த கொலை கும்பலுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்க வந்து எப்படின்னா நாட்டு வெடிகுண்டுகளோட தான் வந்து அங்கே வந்திருக்கிறாங்க. இந்த உணவு டெலிவரி செய்யக்கூடிய அந்த பேக்ல வந்து அவங்க வந்து அரிவாள், அதே போல் நாட்டு வெடிகுண்டுகளையும் அவர்கள் வைத்திருந்தார்கள். ஒருவேளை வந்து அங்கே அந்த இடத்துல வந்து அவங்கள வந்து பிடிபடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தால் அவங்க நாட்டு வெடிகுண்டுகளை வீசி தப்பி இருப்பாங்க. அல்லது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் துப்பாக்கியை எடுக்க முடிந்திருந்தாலோ அல்லது அவர் துப்பாக்கியை வைத்து அவர் வந்து பதிலடி கொடுக்க முற்பட்டிருந்தாலோ இவர்கள் வந்து நாட்டு வெடிகுண்டை பயன்படுத்தியிருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலையை அரங்கேற்றிருக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் என்பவர் எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபர் அப்படிங்கிறத நாம் வந்து தொடர்ந்து நம்ம வீடியோக்களை சொல்லிட்டு வரோம். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நாங்கள் வந்து குற்றவாளிகளை எவிடன்ஸோட பிடிச்சிருக்கிறோம், இவங்க தான் குற்றவாளிகள், இவங்க தான் இந்த சம்பவத்தை அரங்கேற்றினாங்கிறத நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம், அதாவது அவங்க பயன்படுத்தின இந்த ஆயுதங்களை எல்லாம் நாங்கள் வந்து கேப்சர் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை, ஏன்னா இவங்க தான் அக்யூஸ்டு அப்படிங்கிறத காவல்துறையினர் தொடர்ந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தரப்பை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு கொலைகார கும்பல், ஒரு கூலிப்படை வந்து எப்படி இவ்வளவு பெரிய சம்பவத்தை அரங்கேற்றிருக்க முடியும், இதற்கு பின்னால் வந்து சாதி அல்லது அரசியல் காரணங்கள் இருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து சந்தேகமாக எழுப்பிட்டு வராங்க. அவர் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கடந்த 2011ஆம் ஆண்டு கொளத்தூர் தொகுதி சட்டப்பேரவை தேர்தலில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்டாங்க. அப்போ திமுக தான் ஆட்சியில் இருந்தாங்க. அதே போல அதிமுகவின் சார்பாக சைதை துரைசாமி அவர்கள் அங்கே போட்டியிட்டாரு. அது வந்து தொகுதியாக பார்க்கப்பட்டது. ஏன்னா ரெண்டு பேரும் பிரபலமானவர்கள். இப்போ அந்த கடும் போட்டிக்கு நடுவே பார்த்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் சுமார் 2000 வாக்கள் வித்தியாசத்துல அந்த இடத்துல வெற்றி பெற முடிஞ்சது அந்த கொளத்தூர் தொகுதியில. அந்த அளவுக்கு ரொம்ப டஃப் ஃபைட் வந்து அங்கே இருந்தது. அந்த ஒரு சூழல்ல கூட பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக போட்டியிட்ட ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் 4000க்கும் மேற்பட்ட வாக்குகளை அவர் வந்து பிடித்து அந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நபராக அந்த கொளத்தூர் தொகுதியில் வந்து அவர் இருந்தார். எனவே வந்து அவருடைய மரணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. அதாவது சாதாரண தமிழ்நாட்டில் பல கொலை கொள்ளை சம்பவங்கள் நடந்தாலும் கூட இது வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவமாக இது வந்து தொடர்ந்து பார்க்கப்படுகின்றது. இதற்கு பிறகு அரசு வந்து முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர்களுக்கு பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையும் எழுந்திருக்கு. தொடர்ந்து இது சம்பந்தமான முக்கியமான தகவலை நாம பார்க்கலாம். நன்றி.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.